ஓர்பாலுடைய அழுகையினுடைய ஆழத்தை பாருங்க, மனதின் ஆழத்தை. இப்போ பாஸ்டர் போறீங்களா? ஊருக்கு போகிறேன், 6 மாதம் யூஎஸ் போகிறேன், 6 மாதம் கழித்து வரீங்க, நான் வரேன். சபையே எல்லாம் ஜெபம் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த பேக்கேஜ் எடுத்துகிட்டு வரப்போ கொஞ்சம் பேர் இருப்பாங்க எப்போவுமே எந்த ஊரில் போனாலும். ஆனால் அவங்க இது மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்ல, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அழுகுறான் அழுகுறான் அழுகுறான், ஐயோ பாஸ்டர் யூஎஸ் போகிறீங்களா? இல்லை கூட்டம் போக முடியாது, அவனும் விட்டு வர முடியாது. அப்படி ஏர்போர்ட்டை விட்டு இறங்கி அவன் கீழே போனோன்னு டாஸ்மாக் போகிறான்னா எப்படி இருக்கும்? டாஸ்மாக்னா தெரியும்ல, மதுபான கடை. இவ்வளோ நேரம் அழுதான், இவ்வளோ நேரம் சுமந்தான், இவ்வளோ நேரம் கொஞ்சனா, இவ்வளோ நேரம் கெஞ்சனா, இவ்வளோ நேரம் ஊற்றி தள்ளிட்டான். பொம்பளைங்களோட அதிகமாக அழுதுருக்கான். அப்படியே என்னை உள்ளே ஏர்போர்ட் உள்ளே போனோன்னே கார் வெளியாயிடணும் இல்லையா? இப்போ கார் எங்கே போகுது? நேராக ட்ராப் பண்ண வந்தான், பேக்கேஜ் தூக்கணும், அழுதான், ஒப்பாரி வச்சான், கட்டி பிடிச்சான், முத்தம் கொடுத்தான், பாஸ்டர் போகிறீங்களே. கடைசியில் பார்த்தா யூட்டர்ன் எடுத்துன்னு கார் போகிறப்போ நேராக டாஸ்மாக்கு போகுது. அது நம்ம இன்னொரு விசுவாசி படம் முடிச்சு என் ஃபோனுக்கு அனுப்புறான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஓர்பால் என்ன ஆச்சு, அழுது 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 கட்சியில் அவங்க ஆட்களை பார்த்தோன்னே, அட எல்லாம் ஒரு சாமி தான்ப்பா விடுப்பா, இது போயிட்டு அது கேள்வி போடா விட்றீ, மாமியார் எல்லாம் போகிறது எவ்வளோ பெரிய விஷயம், மாமியார் போயிடுச்சு பரவாயில்ல, அந்த பிள்ளையாண்டான்னு அவனும் செத்து போயிட்டான், அவனாலும் உன் வாழ்க்கை விதவை என்ன ஆச்சு, பிள்ளையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த செவியில விருத்த சேதனம் இருக்கிறவன் தான் முதல் கட்டளை நமக்கு காலைல பார்த்தோம். ஓர்பால் கடைசியில் அவங்க தேவர்கள் இடத்துல போய் சேர்ந்துருச்சு அந்த அம்மா. இது என்ன, எந்த இதில் நம்ம எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? இது கல்யாணமானதோ எபிரேய குடும்பம், தேவ இஸ்ரவேல் புத்திரர் அந்த வம்சாவளியில வருது. யூதர்கள் என்ன எபிரேயர்களாக இருந்து இஸ்ரேலா மாறி, அப்புறம் இஸ்ரவேலர் யூதர்களாக மாறி யூத சமுதாயத்தில் வந்து ஒரு கன்வெர்டட் கிறிஸ்டின், அது கன்வெர்ட் ஆயிடுச்சு கல்யாணத்துக்காக ஆச்சோ இல்லை இவங்களே கல்யாணம் பண்ணிட்டு இவங்க அதில் கன்வெர்ட் ஆனாங்களோ தெரில. இப்போ அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ யெகோவா தேவனுடைய குடும்பம் இது திரும்ப வருகிறது. அதில் ஒருத்தி மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு ஒப்பனையாய் ரூத்து மட்டுமே வருகிறான். அந்த மனவாட்டி எப்படி நடந்து கொள்கிறாள் என்று கேட்டால், அதில் மறைந்திருக்கிற தேவ ரகசியம், தன் ஜனத்தை விட்டு வெளியே வருகிறா, தன் இனத்தை விட்டு வெளியே வருகிறா, தன் பாஷையை விட்டு வெளியே வருகிறா. அந்த கிழவியை நம்பி வரல, நகோமியை நம்பி வரல. வந்தது என்னமோ நகோமியினுடைய அன்புக்காக, நகோமியோடைய ஆறுதலுக்காக வந்ததை போல இருக்கலாமே தவிர, அவன் வருகிறது அப்பொழுது இஸ்ரவேல் தேவனை பற்றி கொள்ளுகிறான். அந்த தேவனை பற்றி கொண்டு வருகிற பொழுது அவளுக்கு ஒரு புதிய மணவாளன் காத்து கொண்டு இருக்கிறார். விசுவாசிக்கு ஒரு மணவாட்டி, சபைக்கு ஒரு மணவாளன் காத்து கொண்டு இருக்கிறார். ஆனா மணவாட்டி எப்படி வரணும்? நான் ஜாதி ஜனம் அங்காளி பங்காளோடு அந்த கட்சியிலேருந்து வந்து போய் ஜாயின் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க ஆதரவாளர்களோடு போய் ஜாயின் பண்ணுவோம், அவனுக்கு ஒரு மரியாதை வேணும்னு. சபை உள்ளெல்லாம் அதெல்லாம் அந்த சேஷ்டெல்லாம் இருக்கக்கூடாது. சபையில் நாங்கள் மொத்தமாக 50 பேர் வந்து ஜாயின் பண்ணிடுறோம்னாக்கா யோசிப்போம் உண்மையான போதகன். ஒருவேளை நம்பர்ஸ் பார்க்குறோன்னா இருந்தால் அலேலுயா கர்த்தர் பெரிய அறுவடை கொடுத்தாருன்னு. இந்த 50 போச்சுன்னு அவன் தனியாக உட்காந்துருக்கணும்.
இல்லை 50ம் சேர்ந்து என்ன வேணா பண்ணோம். அதை மாதிரி இது என்ன நடக்குதுனாக்கா, மணவாட்டியினுடைய சபை, மணவாட்டியோட மனநிலை எப்படி இருக்குனாக்கா, நான் தனித்து பிறந்தேன், நான் தனித்து வளர்ந்தேன், உங்க மூலியமா ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணி அது கிறிஸ்துக்குள் வருகிற போது புது சிருஷ்டியா இருக்க தவிர உங்க இனமா வராது, அது உங்க சொந்தமா வராது. சொல்லிக்கலாம், ஆனால் அது கிறிஸ்துவின் சொந்தமாக்குகிறீர்கள். அப்போ உங்களுடைய எல்லாமே மாறிடும். உங்களுடைய மறுரூபமாக்கப்பட்ட ஜீவியத்தில் நீங்கள் வாழ்க்கை காணப்படும். சரீரமும் புது நன்மை பெற்றிருக்கும், புது பொலிவு இருக்கும், முக அழகு இருக்கும். இந்த முக அழகு எப்படி வருதுன்னா, பவுடர் போடுறது இந்த மேக்கப்பில் வராது. இருதயத்தில் இருக்கிற ஞானம் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். அந்த அந்தகாரம்லாம் போயிடுச்சு வாழ்க்கையை விட்டு. இப்போ அந்த ரூத்துக்கு வருகிறார். ரூத்துக்கு ஒரு நன்மை அந்த இடத்துல இல்லை. சாப்பாட்டுக்கே பிரச்சனை ரூத்துக்கு. இங்கே அன்ன ஆகாரத்துக்கே ப்ராப்ளம் எதுனாக்கா வசனம் கிடையாது. ஆனால் போவாஸ் என்ற ஒரு மனுஷனுடைய நிழல் தெரிகிறது. இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் இடத்துல போய் வேலை செய்யலாம். இந்த போவாஸ் கிறிஸ்துக்கு ஒப்பனையாய் சொல்லுவாங்க. என்ன, எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறாங்க, எல்லாரையும் விட்டுட்டு என்னை தேடி வந்தா என்ன, அந்த மனுஷன் கிழட்டு பையன் அப்படின்னு அர்த்தம் இல்லை, பெரியவர் என்று அர்த்தம். உலகத்துக்கு விலகி வாழ்கிறார். அவர் தானியங்கள் எல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவர். அவ போய் போர்வை எடுத்துட்டு படுத்துக்கிறதுக்கெல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து கொச்சையாகவும் இச்சையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் கிறிஸ்துவனுடைய அவயத்தை குறிக்கிறது, சரீரமாகிய சபையின் அவயத்தை குறிக்கிறது. ஆகையால நீங்க அதை கொச்சையாகவோ அந்த மாம்ச கண்ணோட்டில் பார்க்கக்கூடாது. இந்த பெண்மணி முதல்ல எடுத்த முதல் படிக்கட்டு அடிப்படை காரியம் என்னவென்றால், பிரித்தெடுக்கப்பட்டது, திரும்பி பார்க்காத ஜீவியம். மணவாட்டி திரும்பி பார்த்து லோத்துடைய மனைவி உப்புத்தூணா போனா அந்த நாட்டுக்குரியவள் அல்ல. நல்லா ஆரம்பிச்சது நல்ல ஓட்டம் தான். நடுவில் வருகிற ஆசீர்வாதமே சில சமயம் சொல்லுவாங்க, ஜெபித்து ஜெபித்து கிடைக்காம பின் வாங்கி போயிட்டாங்க. நீ ஜெபிச்சதெல்லாம் கிடைச்சாலே சில பேர் பின் வாங்கி போயிடுவாங்க. எல்லாம் கிடைச்சிச்சு ஐயா, புருஷன் குடிச்சிட்டு இருந்தான், இப்போ குடிக்கிறது கிடையாது. என்ன நோய்கள் எல்லாம் குணமாயிடுச்சு, எல்லா பிரச்சனையும் போயிட்டா நம்ம ஏன் இவ்வளோ தூரம் வரணும்? எவ்வளோ தூரம் வரணும்? கர்த்தருக்குள்ளே அந்த ஆலயம் என்பது தூரமாக தெரியாது. வார்த்தையினுடைய தாகம், இன்னும் கற்றுக்கொள்ளணும், இன்னும் கற்றுக்கொள்ளணும். பிரச்சனைகள்லாம் முடிஞ்சோன்னா ஜனங்க திரும்பி பார்க்காதுங்க. அது ஒரு கூட்டம், ஓர்பாலுடைய சபை. அது ஓர்பால் அப்படியே போய் தன் ஜனத்தோட போய் அது கிறிஸ்துவம் ரொம்ப பிரச்சனை இருக்காது அவங்களுக்குலாம். ஃப்ளெக்சிபிள் லைஃப் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துன்னு எப்படி ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இஷ்டப்படி ஜீவியம் பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு அதில் ஆவி இருக்குது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இவன் ஜீவியத்தில் வல்லமை இல்லை, இவங்க ஜீவியத்தில் பிரதிஷ்டை இல்லை, இவங்க ஜீவியத்தில் ஒரு வைராக்கியம் இல்லை ஆண்டவருக்குன்னு. யாருமே இவங்களை பகச்சிக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே இவங்க தோழமை பாராட்டி கொண்டிருப்பாங்க. ஓர்பால் ரூத்துக்கு வந்து ஆளே இல்லை. வெளிப்புறத்துல சொன்னா இது அனாதை போல இருக்குது இந்த அம்மா. ஆனா அதிபதியினுடைய சிங்காசத்துக்கு நேரே கர்த்தர் இந்த அம்மாவை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா யோசேப்பா இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், இப்படியும் எடுத்துக்கலாம் ஆண்களை. இதுவும் ஒரு சபை தான். இதுங்க எல்லாம் பிடுங்கி எடுக்கப்பட்டாங்க வீட்டுல இருந்தே.
வீட்டிலேருந்து என்ன பண்றாங்க? கர்த்தர் பிரித்தெடுக்கிறார். இந்த பிரித்தெடுக்கப்பட்டதை குறித்து கைவிடப்பட்டதை போல அதை சித்தரிக்கப்பட்டதாலும் இந்த தேவதாசுகள் ஒரு நாளும் சொன்னதில்லை, என் குடும்பம் என்னை கைவிட்டது, என்னை எல்லாரும் மன்னித்து மறந்து விட்டாங்க, இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னா சொல்லவே இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த மாலை வேளை உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கை இப்படி போய் கொண்டிருக்கலாம், இதே படிவத்தில் போய் கொண்டிருக்கலாம், உன்னால கைவிடப்பட்டதை போல இருக்கலாம், எல்லாரும் மறக்கடிக்கப்பட்டதை போல இருக்கலாம். ஆனால் மணவாளன் உனக்காய் காத்து கொண்டிருக்கிறார். இந்த மணவாளன் முக்கியமா, உன்னை மறந்த ஜனங்க முக்கியமா? யாரையும் இழிவா நீங்க நடத்தணுன்றது இல்லை. சொல்ல வர காரியம், உன்னை கர்த்தர் வருகைக்கு நேர சத்தியத்துக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கிறார். இனம் என் ஜனம், என் ஜனம், என் மண், என் மக்கள், என் இனம், என் பாஷை, என்னுடைய மொழி, இப்படியெல்லாம் போனால் அது அரசியல். அது அரசியல். ஆன்மீகம் என்பது என்ன? பிரித்தெடுக்கப்பட்டு வருகிற காரியம். உங்களுடைய அடையாளம் எதுவுமே தெரியக்கூடாது. விசுவாசி என்பதுதான் அடையாளமே தவிர, தேவனுடைய அடியான் என்பது அடையாளம் தவிர, இல்லை படிப்போ அல்லது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பலியாகவே கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுகிறது. இந்த ஆத்துமா கொம்புகள் எடுக்கப்பட்டது, தோல் உரிக்கப்பட்டது, எலும்புகளெல்லாம் உரிக்கப்பட்டது, சந்து சந்தாய் சதை வெட்டப்பட்டு பலிபீடத்தில் வைக்கிறது. பலி சுத்தமாக இருந்தால் அக்கினி வந்து பட்சிக்கும். வருகையில் அப்படித்தான் காணப்பட வேண்டும். உங்க அடையாளம் எல்லாம் இங்கே அழிக்கப்படுகிறது. தேவ சபையில இதெல்லாம் அழிச்சிடணும். விசுவாசம் ஏற்கப்படுது, இதெல்லாம் அழிச்சிடணும். சபை திரும்பி பார்க்கவே இல்லை ரூத்து. இப்ப ரெபேக்காளுடைய வாழ்க்கையை பார்த்தா புருஷன் இருக்கா, அந்த அம்மா திரும்பி பார்க்கல. இது புருஷனே கிடையாது. ஒரு தனி பெண்மணிக்கு ஒரு தேசத்துல இருக்கிறா, அந்த பெண்மணிக்கு தனியா தன்னை பார்த்துக்க தெரியாதா? இல்லை வேற மனுஷனை பார்த்தாங்க கல்யாணம் பண்ண தெரியாதா? எதனால இந்த பெண்மணி நகோமி பின்னாடி வர வேண்டும்? நகோமி அப்படிப்பட்ட பக்தி நிறைஞ்ச பெண்மணியெல்லாம் இல்லை. ரூத்தை பார்க்க போகிறப்போ இது எங்க சோறு கிடைக்குதோ இங்கே அந்த அம்மா கிளம்பி போயிடுது. சோறுன்றது வேற, போகிற சோறு இல்லைன்னா தானியம். ரேஷன் கடையில் அரிசி 10 கிலோ ஃப்ரீயாக போடுறேன்னா எல்லாரும் ஓடுற மாதிரி ஓடுறாங்க இல்லையா? சரி, அது கூட இப்போ வானா அரிசி சரியில்லைன்னுவான். டிவி கொடுக்குறாங்க, கலர் டிவி. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு வந்துச்சு ஒரு டிவி. நான் ஊரில் கூட இல்லை. அப்போ பார்த்துக்கோங்க உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்கும்னு. எங்கள் வீட்டிலே வந்துட்டு டிவினா அப்போ உங்கள் வீட்டில் வராதா? இலவசம் ஐயா. அப்புறம் ஃப்ரிட்ஜு, மணிக்கும் கிரைண்டரு, மிக்சி, டேபிள் ஃபேனு எல்லாம் வந்துருச்சு எல்லா விசுவாச வீட்லேயும். யாருமே இழக்கலை, இழக்கணும்னு அவசியம் இல்லை. See how fast we are for getting things done. புரிகிறதா சொல்ல வருது என்னன்னு? இது வந்து இயல்பான ஒரு காரியத்திலே போய் கொண்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த சபை எதையுமே எதிர்பாராம உள்ளே வருது. இந்தம்மா ரெபேக்காலும் இப்படித்தான். புருஷன் தான் வந்தான் அந்த அம்மா திரும்பி போல. இது புருஷனே கிடையாது. ஆனால் இந்த பெண்மணி நகோமியின் பின்னாலே வருகிறது. நகோமி என்ன பண்ணி ஒரு குணாதிசயம், இங்க பஞ்சகாலம் அங்கே போகணும், அங்கிருந்து வந்து திருப்பி இங்கே வரணும், எங்க உங்களுக்கு கிடைக்கிறதோ அங்கு பயணப்பட்டு கொண்டிருக்கும். இது நகோமி ஒரு தனி சபை.
இது ரூத்தால கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. இந்தம்மா எங்கேயும் அடுத்த வாட்டி எங்கேயும் சுத்தலை. இது போவாஸ் கூட வந்தாச்சு. போவாஸ் இவங்க போஷிக்கிறாங்க. போவாஸும் ரூத்தும் சேர்ந்து இதை கை விட்டுருந்தாக்கா இன்னொரு வேற கண்ட்ரிக்கு போயிட்டு இருக்கோம் இந்த அம்மா. அங்கே எங்கே சோறு கிடைக்குதோ அங்கே போயிடும். கிறிஸ்தவ ஜீவ மீட்டிங் அப்படி தானே சபை போய் கொண்டிருக்கிறது. அங்கேருந்து ஒரு பிரகசையாக வந்திருக்கிறார். அவர் தையா தக்கான்னு குதிக்கிறார். இன்னொரு பிரசங்கர் இப்படி வந்தால் கை தூக்குனா 10 பேர் விடுறான், கால் தூக்குனா 10 பேர் விடுறான். இன்னொருத்தர் தண்ணீரை கொடுத்தா ரசமாக்கி தரான். இன்னொருத்தன் ஜெபம் பண்ணா இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் வேதத்துக்கு வெளியே காணப்படுகிற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கூட்டம் ஓடுதுன்னா இதுவும் ஓடும். இதெல்லாம் நகோமியோட ஆவி. மணவாட்டியாக சபை கிடையாது இது.